சபை வந்து சபை கூடமதில் கலந்து சபை கூடமதில் கலந்த திருக்கோமாதா ஆற்றல் கண்டு அற்புதமான திரு பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்திருந்து சச்சங்க பெருவிழாவில் அமர்ந்து ஆசிகள் பல கேட்டு பல்வேறு வினா விடைகளுக்கு இடையே அற்புதமான ஆசி மொழிகளையும் கேட்டு ஆசிகள் பெற்று நின்றிருக்கின்ற சீடர்களே, உம்முடைய ஆழ்நிலை மனதில் இருக்கக்கூடிய வினாவினை அகத்தியனிடம் வினை வினாவாக தொடுக்க அகத்தியன் ஆணையிடுகிறோம்.
சொல்லுங்க. நீங்கள் உங்கள் வாய் வாய் மூலமாக சொல்லுங்க. அதாவது அகத்திய பெருமான்ட்ட ஆள் மனசில் இருக்கிற அந்த என்ன வேணுமோ அதை கேளுங்க.
கிட்டா நிலைதனையும் எட்டா நிலைதனையும் எட்டி பிடிக்க வைக்கும் அற்புதமான ஆற்றல் கொண்ட கலியுக பிரபஞ்ச மகாசபை. கலியுகத்தில் தேவர்களும் சித்தர்களும் குருமார்களும் ரிஷிமார்களும் சூட்சமமாகவும் இயல்பாகவும் இதுபோன்ற மானிடர் ரூபங்களாகவும் அமர்ந்திருந்து அருளாற்றல் கொடுக்கின்ற அற்புதமான இத்தகைய பிரபஞ்ச மகா சபையிலே வேண்டி நிற்கின்ற சபை தொடர்பாளர்களாக சபை தொடர்பாளர்களாக சச்சங்க பெருவிழாவில் கலந்து அகத்தியன் சொல்கேட்டு அகத்தியன் சொல்கேட்டு ஆனைமுகன் சபையாக விளங்கும் அற்புதமான இச்சபை நோக்கி வந்த சீடர்களே, தம்பதிகால் இருவரையும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி கொடுத்து நல்ல ஆசி கொடுத்து அகத்தியன் கூறியவாறு தாழ்வணிந்து சரணாகதியோடு நம்பிக்கை நிலையோடு சலன சஞ்சலங்கள் இல்லாது ஆற்றலாக அற்புதமாக அருட்பெரும் ஜோதியாக தவழும் வள்ளல் பெருமான் அமர்ந்து அன்னதான நிலைகளுக்காக அருளாற்றல் வருகின்ற அற்புதமான இத்தகைய சிவகூரை தளத்திலிருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி ஆசிகள் வழங்கி யாம் கூறுகின்ற ஒவ்வொரு ஆன்மீக நிலை கொண்ட மகான்களுடைய ஆசிகளும் உரித்தாக்கி அகத்தியன் ஆசியோடு அவர்களுடைய இணையான ஆசிகளையும் கொடுத்து உம்முடைய குலதெய்வ நிலையோடு வந்து அமர்ந்து அந்நிலைதனை இல்லா நிலைதனை இல்நிலையில் மகிழ வைக்க வேண்டும் என்று இல்லற சமேதமாக வந்து வினவுகின்ற அற்புதமான தம்பதிகள் அகத்தியன் யாம் ஆசிகள் வழங்குகின்றோம், நல்லாசி வழங்குகின்றோம். கர்ம வினைகள் சூழ்ந்து முன்னோர்கள் மூத்தோர்களுடைய சாப நிலைகளாலும் பெறப்படுகின்ற அத்தகைய வினைகளிலிருந்து விடுபடுகின்ற ஆகம நிலையை அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். தொடர்ந்து வருகின்ற கர்ம வினைகள் அகல்ல அகத்தியன் யாம் நல் அகல் விளக்கேற்றி அற்புதமாய் தன்னுடைய இல்லமதில் அகல் விளக்கேற்றி பிரம்ம முகூர்த்த வேளையில் நல்ல அகல் விளக்கேற்றி அதில் சித்தன் திருக்கரங்களிலிருந்து பெறுகின்ற திருச்சிவசாம்பலினை ஓர் குவளை நீர் பிடித்து அந்நீரில் அத்தகைய திருநீற்று சாம்பலினை இட்டு இருவரும் பிரம்ம முகூர்த்த வேளையதிலே எழுந்திருந்து கதிரவன் உதயமாகும் முன்பாக இறைவனை வேண்டி தன் குலதெய்வத்தை வேண்டி பிரபஞ்ச மகா சபையை வேண்டி பிரபஞ்ச மகா சபையில் இருக்கக்கூடிய ஆற்றல் தனை வேண்டி ஆதி இறைமகா சூட்சம நூலினை சூட்சமதாரியாக சுமந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுடைய நாமத்தினையும் தன் உள்ளூர நினைத்து கொண்டு அற்புதமான இத்தகைய சச்சங்க பெருவிழாவையும் உள்ளூர நினைத்து கொண்டு தான் எவ்வித காரியங்களிலும் ஈடுபடுகின்ற பொழுதும் எத்தகைய செயல் புரிகின்ற பொழுதும் இறை மகா பிரபஞ்ச சபையினை மனதிலே ஏற்று அற்புதமாக அத்தகைய குவளை நீரினை இருவரும் பாதி பாதி பருகி ஒரு குவளையில் சிறு குவளையில் இருக்கக்கூடிய அத்தகைய தீர்த்தத்தினை சுத்தமான நிறைகுடத்திலிருந்து எடுக்கப்பட்ட அத்தகைய தீர்த்தத்தினை சிவத்திருநீற்று சாம்பல் கலந்து அதன் அதன் ஒரு பகுதியை கணவன் முதலாவதாக இரண்டாவது பகுதியை மனைவி இரண்டாவதாக பருகி அற்புதமாக தன்னுடைய இல்லறத்தில் நல்லறம் தொடங்குகின்ற பொழுது ஆற்றலாக அகத்திய சபையிலிருந்து யான் அகத்தியன் அருளாசிகள் வழங்குகின்றோம். அத்தகைய ஆகம நிலைகள் கடைபிடிக்கப்படுகின்ற பொழுது எங்கு எவ்விடத்திலும் மொத்தத்தில் மொத்தமாக ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி எட்டு நாட்கள் ஓர் மண்டல நாட்கள் அதனை தொடர்ச்சியாக நிறைவேற்றி இல்லால் அத்தகைய அறைகளில் நுழைய முடியாத காலங்கள் ஏற்படுகின்ற பொழுது அதனை கணவன் முழுவதுமாக பருகி அத்தகைய ஆகம நிலைகளை தொடர்ச்சியாக ஓர் மண்டல நாள் கடைபிடிக்குமாறு அகத்தியன் யாம் உணர்த்தி அத்தகைய மண்டல நாள் நிறைவுறுவதற்கு முன்பாக நாற்பத்தி எட்டு நாட்கள் நிறைவுறுவதற்கு முன்பாக இதற்கு அடுத்தாற்போல் வருகின்ற வாசி பெருநாள் அன்று இச்சபை நோக்கி வந்து வாசி பெருநாள் அன்று இச்சபை நோக்கி வந்திருந்து திரு கோமாதா பூஜைக்குரிய கைங்கரிய நிலைகளை கொடுத்து திரு கோமாதா பூஜைதனை கண்டுகளித்து தவ நிகழ்வுகள் நிறைவடைந்து நடைபெறுகின்ற சச்சங்க நிகழ்வில் கலந்து கொள்ள அகத்தியன் யாம் அருளாற்றல் கொண்டு ஆசி கொடுத்து ஓர் மண்டல நாள் நிறைவுற்று அதன் பின்பாக வருகின்ற இல்லாளுடைய நட்சத்திர நாள் தொடங்குகின்ற அத்தகைய நாளுக்குள் அற்புதமான அத்தகைய நிலைகள் நிலைகள் தொடர்ந்து தொடர்ந்து உயர நல் நிலை தொடர யாம் அகத்தியன் அருளாற்றல் கொண்ட ஆசிகள் கொடுத்து அருளாற்றல் கொண்ட ஆசிகளை அகத்தியன் யாம் குலதெய்வ நிலைகளில் இருந்தும் கொடுத்து அற்புதமான வண்டல்வனம் பரிவார ஆற்றல்கள் சூழ்ந்திருக்கும் இத்தகைய சிவகூரை தலமதிலே அமர்ந்திருக்கும் மும்மூர்த்திகளில் அற்புதமான மூர்த்தியான பரந்தாமனுடைய அற்புத ஆற்றலில் இருந்தும் யாம் கொடுத்து ராமபிரான் சீதா பிராட்டி போல நல்விதமாய் நல்லறம் நடத்துகின்ற பொழுது அற்புதமான அத்தகைய நிலைகளை எட்ட முடியும் என்று அகத்தியன் யாம் அருளாற்றல் கொண்ட ஆசிகள் கொடுக்கின்றோம். நம்பிக்கை உறுதியாக சலனமில்லாது சஞ்சலமில்லாது எத்தகைய மொழிகள் தன் செவிகளில் எட்டிய பொழுதும் மாற்று மொழிகள் மாற்று எண்ணங்களை கூறுகின்ற அத்தகைய உரையாடல்கள் தன் செவிகளில் எட்டிய பொழுதும் அதற்கெல்லாம் செவி சாய்க்காது முழுவதுமாக பிரபஞ்ச மகா சபையை எண்ணி நடைபோட அகத்தியன் யாம் நல் ஆசி கொடுத்து நல் ஆசி கொடுத்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நம.
நீங்கள் வாங்கிக்கோங்க.
அகத்தீசாய நம.